ப்ரெஸ் அண்ட் பீப்புள் எல்லாத்துக்கும் நன்றி. என்னோட க்ரூ மெம்பர்ஸ், இங்கே உட்காந்துருக்க பெரியவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றி. ஆஹ் இந்த மேடை வந்து இந்த இந்த படம், இந்த மேடை வந்து ஒரு நடிகனாக என்னோட கிரேட் ஆஃப் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு கனவு. ஆஹ் அது எனக்கு நனவாக இருக்கிறதுக்கு ஆஹ் தமிழ் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த அயலி டைரக்டர் முத்துவுக்கும் என்னோட நன்றிகள். ஆம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தோம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே கஷ்டப்பட்டு தான் நடித்தேன். கஷ்டப்படுத்தினாரு, அதனால் நடித்தேன். அதாவது சில சமயம் தோணும், எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்காரு, என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன் நான். ப்ரிவ்யூ பார்த்துட்டு ஓ இதுதான் வேணுமா அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு அஹ், ஒரு ஆக்டர்கிட்ட எதையும் பெருசாக அவனுக்கு அவனுக்கு தெரிகிற அளவுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு அஹ், அஹ், புரிஞ்சுக்கிட்டு அந்த கிராஃப்ட் மேலே பயங்கர கமாண்டோட ஒர்க் பண்ண ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணது என்னோட, அதுவும் இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒர்க் பண்ணது என்னோட அஹ், மிக I am so fortunate, அவ்வளோதான். அப்புறம் அஹ், என்னோட ஏடிஸ் முதல்ல அதை சொல்லிடுறேன், மேக் it short வேறு, அதனால் எல்லாத்துக்கும் நன்றி. ஹாய், எல்லாத்தையும் திரும்ப பார்க்குறது வந்து எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா அங்கே எல்லாருமே ஸ்டார்ஸாக இருந்தாங்க, அதுக்கு நடுவில் நான் உட்காந்துருக்கேன், என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாங்க. Thank you, love you, love you all. அப்புறம் வந்து ஆஹ், விக்கி சார் வந்து வந்த உடனே வந்து ஆடிஷன் வந்த அன்னைக்கு எனக்கு பயங்கர கன்ஃபியூஸ்டாக இருந்தேன் நான். அன்னைக்கு வந்து என்னை அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டு இந்த இந்த கேரக்டருக்கு நீங்கள் செம்மையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது, அது வந்து ரொம்ப கடை அவர் கடைசியாக நாங்கள் அந்த அந்த அஹ், கிட்டத்தட்ட பேக்கப் வரைக்கும் அவர் வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you Vicky sir. மற்றபடி எல்லாத்துக்கும் நன்றி. அஹ், ஹரிஷ் கல்யாண் சார், பாலசரவணன் சார் ரொம்ப முக்கியமாக ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். செம்ம ஹியூமனாக இருந்தார். அவர் கொடுத்த ஸ்பேஸ் தான் அங்கே வந்து நான் அவ்வளோ இதாக பண்ண முடிஞ்சுது. அப்புறம் ஹரிஷ் சார் வந்து அ- அப்படி ஒரு டீக்ரேடிங்கான ஸ்டேட்மெண்ட்டை இப்படி என்ன மாதிரியான ஒரு ஒரு புதுசாக ஒருத்தன் வந்து பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ஆஹ் அது வந்து I am so thankful to you sir. எல்லாத்துக்கும் நன்றி. தினேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் எங்களோட விமன் ஆஃப் லப்பர் பந்துக்கு நன்றி. Thank you. யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. சாரி சார், சும்மா விளையாட்டுக்கு பேசுகிறேன். சும்மா Gandhi super.
Thank you, thank you so much. And press and media அண்ணன்களுக்கு வணக்கம், அக்காக்களுக்கு வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் இது. ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் இருக்கிறதுக்கு special thanks to director Tamil Tamil bro and எல்லா கோஸ்டார்ஸ்க்கும் நன்றி, பிரின்ஸ் பிக்சர்ஸ்க்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும். அண்ட் ஒரே ஒரு ஸ்பெஷல் thanks மட்டும் நான் ஜான் அண்ணனுக்கு சொல்லுவேன். ஏன்னா இதை ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்த படம் நடக்குதுன்னு சொன்னதே அவர் தான். அதனால தான் இவரும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் இது எல்லாமே. மற்றவங்களுக்கெல்லாம் பர்சனலாக மெசேஜ் பண்ணி வாழ்த்து சொல்லிக்கிறேன். Thank you so much.